ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இந்த varahi அம்மா உன்னிடத்தில் சில நிமிடங்கள் பேச வேண்டும். எத்தனை அடிபட்டாலும் நீ திருந்த மாட்டாய் என்பது இந்த varahiக்கு தெரிந்துவிட்டது. எத்தனையோ வழிகளை சொல்லி இதிலிருந்து நீ தப்பித்து விடு என்று கூறினாலும் நான் இருளுக்குள் தான் அடைந்திருப்பேன் என்று பிடிவாதம் பிடித்தாய் என்றால் நான் என்ன செய்வேன் குழந்தையே? உன் கை பிடித்து நீ இப்போது இருக்கும் இருளுக்குள் இருந்து உன்னை அழைத்து வர வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டாலும் அந்த ஆசைக்கு இணங்க வேண்டாமா? பிடிவாதமாக செய்வினியின் கைப்பிடியில் தான் நிற்பேன். இருளுக்குள் தானே என் வாழ்க்கையின் இழப்பேன். என் வாழ்க்கையில் இல்லாமல் என் தலைமுறை வாழ்க்கையும் நான் இறுக பிடித்தால் என்றால் நான் என்ன செய்வேன்? எனக்கு உன் மீது கோபம் வருகிறது. உன்னிடம் பேசக்கூடாது என்று கூடத்தான் நினைக்கிறேன். நான் கூட உன்னை தேடி வராமல் போய்விட்டால் என் குழந்தையை யார் காப்பாற்றுவது என்ற எண்ணத்தில்தான் உன்னிடத்தில் நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். இந்த முறையும் என்னை மதிக்காமல் தள்ளிவிட்டு நீ போனாய் என்றால் இதற்கு மேல் உன்னை தேடி வரமாட்டேன். இந்த varahi இறுதியாக ஒரு வாய்ப்பை எடுத்து கொண்டிருக்கிறேன். இதை பயன்படுத்திக் கொள் என்று சொல்லத்தான் வந்தேன். நான் பாதியில் தள்ளிவிட்டு போய்விடாதே, படுகுழியில் தள்ளிவிட காத்திருக்கிறது. உன் தலைக்கு பின்னால் நீ செய்த மிகப்பெரிய ஒரு தவறு இப்போது உன் உச்சந்தலையை நின்று கொண்டு நீ செய்த ஒரு தவறு உச்சந்தலையில் இருந்து உள்ளங்கால் வரை உன்னை அடித்து கொண்டிருக்கிறது. இந்த பாதிப்பு உனக்கு மட்டும்தான் என்று நீ நினைக்கின்றாயா? உன் குடும்பத்தையும் பாதிக்காத என் குழந்தையே புத்திசாலியாக நடந்து கொள் என்று பலமுறை உன்னிடம் நான் கூறினாலும் இந்த varahiயை மதித்து இதை கேள். அன்புக்கு ஈடு இணை எதுவும் இல்லை. நீ ஒரு இடத்திற்கு சென்றாய், அந்த இடம் உனக்கு எதிரானது என்று தெரிந்தும் அந்த இல்லத்திற்குள் ஆட்டாத காரியம் என் தலைவலி ஆகிவிட்டது. உன் தலைவலிக்கு நீ ஒருவரிடம் இருந்து வாங்கி உன் தலையில் போட்டாய் அல்லவா? அதுதான் உன் வாழ்க்கையின் தலை எழுத்தையே மாற்றிவிட்டது. உன்னை நினைத்து நினைத்து எனக்கும் தலைவலி வந்துவிட்டது. நான் சொல்வது உனக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். உன் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை பரவியிருக்கும் இந்த செய்வினையை இப்போது அழித்து தீர வேண்டும். இல்லையென்றால் புதைக்குழியில் உன்னை தள்ளிவிட காத்திருக்கிறது. எல்லாம் சரியாகிவிடும் என்ற நேரத்தில் மீண்டும் ஒரு செய்தி, ஒரு தவறாய் உன் வாழ்க்கை உனக்காக நான் இப்போது தீரத்தான் தயார் செய்திருக்கின்றேன். அந்த தீர்த்தத்தை வாங்கி நான் சொல்வது போல் செய்தால் உன் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை உன்னை சுத்தம் செய்து உன் வீட்டிலும் உன் இல்லத்திலும் உன் உள்ளத்திலும் இருக்கும் நம்பிக்கையோடு நான் சொல்வதை செய். உன்னை காப்பாற்ற இது ஒரு வழியாக இருக்கிறது. உன்னை காப்பாற்றி குழியிலிருந்து கைப்பிடித்து உன்னை தூக்கி விடுவேன் என்ற நம்பிக்கையை கொள். சாம்பராணியும் வீட்டில் முழுவதும் போடு.
நான் தரும், அதாவது சாயப்பாவும் varahi அம்மாவும் சேர்ந்து ஒரு எந்திரத்தை தருகின்றோம். உன்னுடைய வேண்டுதலை சொல்லி அதை வாங்கிக் கொள்ளுங்கள். 9 வாரம் பூஜை செய்தால் போதும், நீங்கள் நினைத்தது நிச்சயமாக நடந்தே தீரும். என்ன வேண்டுதல் என்றாலும் செய்யலாம். எல்லாம் நன்மைக்கே. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.